தலைவர்களே, ஒரு மகிழ்ச்சியை என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டதை இந்த அவையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுவாக சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நாம் எல்லோரும் எஸ்எல்சி வரையிலே படித்தாலும் சரி, பி பிஏ படித்தாலும் சரி, பாடப்புத்தகத்திலே ஒரு ரெண்டு மூணு பகுதிகள் எழுதப்பட்டிருக்கும், அவ்வளவுதான். அது மாணவனுக்கு சிந்துவெளி பற்றி ஒரு குறிப்பு எழுதுக என்று சொல்லுவார்கள். பத்து வரைக்கும் மிகாமல் எழுதுகிறது, முடிஞ்சு போச்சு நாகரிகத்தின் வரலாறு. ஆனால் அது ஒரே ஒரு சிந்துவெளி நாகரிகம் என்று இருந்த ஒன்றுதான் நாம் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை நிரூபிக்கிற ஆதாரம். கீழடி கிடைக்கிற வரையில் சிந்துவெளி நாகரிகம்தான் தலை சிறந்த நாகரிகம். அந்த நாகரிகம் திராவிடர் நாகரிகம், தமிழர் நாகரிகம் என்று இருந்தது. அந்த மார்ஷல்லும் அவர்தான் முதல்ல கண்டுபிடித்தவர். எங்கேயோ ஒரு ஒரு இடங்களை படித்து வந்து அவர் செலவிலேயே ஆட்களை வைத்து குழி தோண்டி அவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது படாத பாடுபட்டிருக்கிறார். அந்த அவருடைய நூலை படித்தால் கண்ணில் தண்ணி வந்துடும். எங்கேயோ இருக்கிறவன் வந்து இந்த நாட்டில் நாகரிகத்தை கண்டுபிடிக்க வந்தவர். அதற்கு பிறகு ஈராஸ் பாதிரியார் அவர்களோடு சேர்ந்து இந்த நாகரிகத்தின் பெருமையை வழிநாட்டினார்கள். ஆனால் குடத்துக்குள் இழப்பட்டதை போல பள்ளி மாணவர்களோடு இருந்த அந்த செய்தி வரலாறு இன்றைக்கு சட்டமன்றத்தில் பல நேரங்களிலே பேசப்படுவதாக, பல்வேறு அரங்கங்களிலே கருத்து தெரிவிப்பதாக, பொதுமக்கள் மத்தியிலே சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி வந்திருப்பது நான் மகா மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அர்னால்ட் டாயன்பி என்கிறவன் உலகத்திலே பெரிய வரலாற்று ஆசிரியர். அவன் சொன்னான், வரலாற்றை மறந்த மனிதன் நினைவிழந்த மனிதனுக்கு சமம் என்று சொன்னான். வரலாற்றை மறந்த மனிதன் நினைவிழந்த பைத்தியக்காரன் தான். நாம் அதை பற்றி தெரியாத வரையில், இன்றைய வரையில் கூட பைத்தியக்காரனாக தான் இருக்கிறோம். ஆனால் அந்த வரலாற்றுக்கு புத்துயிர் கொடுத்து இன்றைக்கு அது ஒரு புதுமை உணர்ச்சியை தந்திருக்கிறவர் நம்முடைய முதல்வர் என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மார்ஷலுக்கும் ஈராசுக்கும் என்ன பெருமை இருக்கிறதோ, வருங்காலத்தில் இதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோடு எதிர்போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் சிந்துவெளி நாகரிகம் திராவிடருடைய நாகரிகம் என்பதை நிரூபித்தவர்கள் அவர்கள், அதை நிலைநாட்டியவர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் என்ற பெருமை பின்னாலே வரும். அது அவர் மட்டுமல்ல, எல்லோரும் அது ஈடுபட்டிருக்கிற காரணத்தால் எல்லோருக்கும் அது பொதுவான பெருமைக்குரியதுதான் என்பதை மகிழ்ச்சி தெரிவித்து, இதை ஒவ்வொரு முறையும் இன்னும் நிறைய பேசலாம் அதை பற்றியெல்லாம். அதை ஒழிக்கிற சந்து பேசலாம் சொன்னேனே, புது ஹிஸ்ட்ரி எழுத சொல்லிட்டாங்க. இப்போ புது ஹிஸ்ட்ரியில் பத்தொன்பது பேர் போட்டாங்க. பத்தொன்பது பேரும் அவாள்.
பதினெட்டு பேர் அவாள் போட்டாங்க, ஒருத்தர் கிடைக்கல. வேற அதுக்கான ஆள் கனடா நாட்டில் ஒரு பிராமணர் சங்க ச- தலைவனாக ஒருத்தர் தான், கனடாவிலிருந்து அவனை கொண்டு வந்து இந்த குழுவில் போட்டாங்க. ஆக மொத்தம் பத்தொன்பது பேரும் இவர்கள் தான். அது எப்படி? அதனால தான் சொன்னால் சிந்து வெளி நாகரிகம், இந்து நாகரிகம், சரஸ்வதி நாகரிகம், லட்சுமி நாகரிகம் என்று கொண்டு வருகிறார்கள். அதை ஆரம்பத்திலேயே நெருக்கி இல்லை, இது எமதுதான் என்பதை நிலைநாட்டுவதற்கு அரசும் மக்களும் ஒன்றாக இருப்பதை பார்க்கிற பொழுது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் வரலாற்றை படித்த மாணவன் அல்ல, நான் எக்கனாமிக்ஸ் படித்த மாணவன். ஆனால் வரலாற்றிலே ஒரு இன்ட்ரெஸ்ட் உடையவன். இதே அவையில் நான் உட்கார்ந்து கொண்டிருப்பது ஒரு நாள் புத்தகங்களை அடுக்கி வைத்திருந்தேன். எதிரில் இருந்த அம்மையார் அவர்கள், முதலமைச்சர், என்ன புத்தகம் என்று கேட்டார்கள். Book and history book. Are you student of history? நாங்கள் no, I am student of economist. Then how can you out out of the interest I am doing this. What is is the book? கடில் இருக்குன்னு. கடில் be too hard to study. நாங்கள் அதுக்கப்புறம் பேப்பர்ஸ் பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. ஆகையினால வரலாறு என்பது படிப்பை எல்லாம், வரலாற்று என்பது உணர்வுள்ள மனிதனுக்கெல்லாம் இருக்கப்பட வேண்டிய ஒன்று. அது வந்திருக்கிறது என்பதை மட்டும் முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டையும் இந்த அவையில பேசிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.